வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். நடிகர் ரஜினிகாந்த் நான் ஒரு ஆன்மீகவாதி என்று கூறியிருக்கிறார். ஒரு தராசில் ஒரு தட்டில் புகழ், பணம், நடிப்பு ஆகியவற்றை போட்டுவிட்டு இன்னொரு தராசில் ஆன்மீகத்தை போட்டால் தான் ஆன்மீகம் பக்கமே நிற்பேன் என்றும் அவர் கூறியிருக்கிறார். ஆன்மீகத்தை பற்றி பேசுவது இப்போது கோடியில் உருளுகிற பெரும் பணக்காரர்களின் வழக்கமாக மாறிவிட்டது. சாமியார்கள் கார்ப்பரேட் சாமியார்களாக மாறுவதற்கு ஆன்மீகம் ஒரு முதலீடாக மாறிவிட்டது. இந்த ஆன்மீக சாமியார்கள் இப்போது பதஞ்சலி பொருட்களை சந்தைப்படுத்துகிறார்கள், ஹிமாலயாஸ் பொருட்களை சந்தைப்படுத்துகிறார்கள். ஜக்கி வாசுதேவர்கள் வனப்பகுதியின் நிலங்களை ஆக்கிரமித்துக் கொண்டு பல கோடிக்கணக்கான ரூபாய் செலவில் யோகா பயிற்சிகளை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். அந்த ஆசிரமங்களில் சேருகின்ற பல பெண்கள் மனநோய்க்கு உள்ளாகிறார்கள் என்று பெற்றோர்கள் நீதிமன்றத்தில் வழக்குகளை தொடுக்குகிறார்கள். ஆனால் இத்தகைய சாமியார்களுக்கு அரசாங்கம் விருதுகளை வழங்கியும் கௌரவித்துக் கொண்டு இருக்கிறது. ஒரு காலத்தில் துறவு ஆன்மீகம் என்பது குடும்பத்தை துறப்பது, உடைமைகளை துறப்பது என்று இருந்த நிலைமை மாறி இப்போது கார்ப்பரேட்டுகளாக மாறுவது, 100 கோடி 200 கோடி என்று திரைப்படத்துறையில் கருப்பு பணம் சம்பாதிப்பது, இவர்கள் எல்லாம் இன்றைக்கு ஆன்மீகம் பேசுகிற நிலை வந்துவிட்டது. ஒரு மனிதன் தன்னைத்தானே குணரீதியாகவும் பண்பு ரீதியாகவும் உயர்த்தி கொள்வதுதான் ஆன்மீகம் என்று சொல்லப்படுகிறது. உண்மையில் ஒரு மனிதன் தனக்குத்தானே ஒரு நல்ல மனிதனாக உயர்த்துகின்ற பண்புதான் ஆன்மீகம் என்று சொன்னால் அந்த ஆன்மீகத்திற்கு மதம் தேவையில்லை. மதத்தின் உதவி தயவு இல்லாமலே ஒரு மனிதன் நல்ல ஆன்மீகவாதியாக மாற முடியும். ஆனால் இப்போது ஆன்மீகம் இந்துத்துவாவின் பிரச்சார ஊடகமாக மாற்றப்படுகிற ஒரு சூழலையும் நாம் பார்க்க வேண்டி இருக்கிறது. எப்படி மதம், இந்துத்துவா, மத சிந்தனை இவைகள் எல்லாம் வர்த்தகம் வணிகமயமாகி கார்ப்பரேட் மயமாகி கொண்டிருக்கிறதோ, அதை போல ஆன்மீகம் என்பதும் கூட இன்றைக்கு கார்ப்பரேட் மயமாகவும் பெரும் வசதி படைத்தவர்களின் பொழுதுபோக்கு கூக்குரலாகவும் மாறி நிற்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சிந்திப்போம். நன்றி.